கொஞ்சம் நீ படிச்ச பொண்ணு, கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா கேட்டுப்பேன், நான் உலகத்துக்கு சொல்லுவேன். இந்த திருமணம்னு பத்திரிகையும் போடுறாங்க. திருமணம்ன்றது என்னது?
திருமணம் வந்து கடவுளுக்கு இல்லையா?
கொஞ்சம் நல்லா யோசிச்சு வைக்கிறியா? அது வரேன்.
திருன்றது சாமி ஐயா. சாமிக்கு தான் திருமணம் பண்ண முடியும். கேள்வி கேட்டீங்க.
ஆமா, டீ சாப்பிட்டீங்களா எல்லாரா? டீ வந்த எல்லாருக்கும் சொல்லுமா.
எனக்கே இந்த கேள்விக்கு பதில் தெரியலையா.
ஆ
இங்க ஒரு நிமிஷம் உட்காருங்க.
ஏம்பா உட்காருங்கப்பா, உட்காருங்கப்பா. கிளாஸ் நடக்கும்போது குறுக்க குறுக்க வந்தீங்கன்னா கிளாஸ் கிராஸ் ஆகிடும். உட்காருங்க. ஆ
திருமணம் என்றால் என்னன்னு கேள்வி கேட்டுட்டு போனீங்க ஐயா நீங்க.
ஆமாம்மா,
எனக்கு தெரிஞ்ச பதில் சொல்றேன் ஐயா.
சொல்லுமா.
இருமணம் செய்தது திருமணம் சொல்லிட்டு அந்த காலத்துலலாம் சொன்னாங்க ஐயா.
திருமணம்னா யார் மனம்மா அது?
ஒரு ஆணோட மனசும் ஒரு பெண்ணோட மனசும் அதே மாதிரி ரெண்டு குடும்பத்தாரோட மனசும் ஒத்துமையா பண்றதுதான்
அது ரெண்டு குடும்பத்தார் மனசுன்னா மொத்தம் 6 பேர் ஆயிடுறாங்களாம்மா.
6 பேர் ஆயிடுறாங்க. ஆனா இருமணம் சேருது திருமணம் அப்படின்றாங்க.
ஆமா, இரு மனம் சேர்ந்தா 2 மனம் தானே ஆச்சு, 3 மனம் எங்கேருந்து வந்தது?
ஆனா நான் 3 மனம் சொல்லவே இல்லையா.
திருமணம்னா எத்தனை, திருன்னா எத்தனை, அப்புறம் எங்கேருந்து வந்தது?
நான் நினைச்ச ஆன்சர் இது என்ன தெரியுமா? இப்பெல்லாம் வந்து எங்க பார்த்தா லவ் மேரேஜ் தான் ஆகுது.
நிறைய பேர் திருமணத்துக்கு போறாரு ஐயரு, அவருக்கே திருமணம்னா தெரியாது.
அதனால வந்து அதனால நிறைய லவ் மேரேஜ் தான் ஆகுறதுனால எங்கேயாவது வந்து இத பத்தி வந்து கரெக்டா சொல்றதுக்கு தெரியல ஐயா.
அதாம்மா அவரே குழப்பிக்கின்னு பாரு.
ரொம்ப ரேர், எங்கேயாவது அரேஞ்ச் மேரேஜ் தான் இருக்குது.
ஏம்மா
ரொம்ப அபூர்வமா தான் அரேஞ்ச் மேரேஜ் நடக்குது.
எந்த மேரேஜ் ஈத்துக்குனாவது ஓடி போட்டோம், இல்லை ஆரேஞ்ச் மேரேஜாவது கிட்ட எதனா இருந்துட்டு போகுது. ஆனா கல்யாணம் தானே அது பேரு, அதுக்கு தானே திருமணம்னு வச்சுக்குது.
ஆமா,
அது திருமணம் என்ன என்ன?
திருனா கடவுளுக்கு திரு உயர்ந்த உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறதா
அப்ப அவருக்கு கல்யாணமா இவங்களுக்கு கல்யாணமா? கூட நம்ம இது முடிஞ்ச கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே கடவுளை கல்யாணம் பண்ண போறோம்.
இப்போ
கடவுளுக்கு போய் நம்ம கல்யாணம் பண்ண முடியுமா? ஆனா பண்றோம் ஊரை ஏமாத்துறதுக்கு.
பண்ண முடியாது. பண்றோம்.
ஆனா பண்ண போறோமே. இதெல்லாம் கடவுளுக்கு போய் கல்யாணம் பண்ண முடியுமா? மனுஷனால? மனுஷனுக்கே கல்யாணம் பண்ணிக்க முடியாத காலத்துல கடவுளுக்கு போய் கல்யாணம் பண்ண முடியுமா? இதனுடைய உண்மையான பொருள் தெரிஞ்சுக்காமையே இப்படியே காலம் போயிடுச்சு.
ஆமா, எல்லா பத்திரிகையில அப்படிதான் போடுறாங்க. நாங்க எல்லாம் அதுதான் தெரிஞ்சுக்கிட்டோம் ஐயா. எல்லா கல்யாண பத்திரிகையிலும் திருமணம் திருமணம் போடுறாங்க. அதனால நாங்களும் வந்து தொன்று தொட்டு அந்த திருமணம்னா இதுதான் அப்படின்னு நினைச்சு.
அதுதான் நான் எல்லாரையும் கேட்டு, சரி இது என்ன திருமணம் திருமணம் 2 மணம்னு போட்டுருக்கலாமே, திருமணம்னு போடுறாங்க, 3 மணம்ன்றாங்க, 3 மணம்ன்றது யாருது? அப்பா அது அம்மா சேர்த்தா கூட 6 மணமா போகுதுன்னு யோசித்தேன்.
பக்கத்துல ஐயர் இருக்காரு ஐயா. ஐயரும் இருக்காரு.
அவருக்காதே விடு, அவரு துட்டுக்கு வந்துக்கிறாரு, இவங்க தானே சேர்த்து வைக்கிறவங்க.
அவர் தானே திருமணம் பண்ணி.
அதனால இதனுடைய பொருள் புரியாம பேசுற விஷயம். உலகத்துல பூமி அசையாத இருக்குது, ஆகாயம் அசையாம இருக்குது. ஆனா முப்பொருள் அசையுது, உலகத்துக்குள்ள இயங்குது. அது என்னன்னா இயங்குது? நீர், நெருப்பு, காற்று, இது மூணும் இயங்குதுங்க உலகத்துல. இப்போ இந்த முப்பொருள் ஒன்றா, அதனால தான் கல்யாணத்துக்கு போனால் 16 பெற்று பெருவாழ் வாழுன்னு வாஸ்தான். ஏன் இதை வாழ்த்துறான்? 16 குழந்தைய பெற்றா போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கணும் இப்போ. இல்லை
போலீஸ் ஸ்டேஷன் இல்லையா, தெருல தான் நிக்கணும்.
இல்லைம்மா, இப்போ லாக்கப்பில் போட்டுருவாங்க. முன்னெல்லாம் இப்போ எத்தனை பார்த்தாலும் பிரச்சனையே கிடையாது. இப்போ 1 பேத்துக்கணும், இல்லை மிஞ்சி போனால் 2 பேத்துக்கணும், செத்து போக போகுது இன்னொன்னுட்டு. ஆனால் 16லாம் பெற்று எத்துன்னு போனோன்னு வச்ச ஊரில் அவ்வளோதான், நம்ம உள்ளே தான் போயிடணும்.
அது தப்பா புரிஞ்சிருக்காங்களே. 16 நற்குணங்களை பெற்று பெருவாழ்வு வாழ்க.
அது என்னது? அது 16 நற்குணம் என்னம்மா? நற்குணம் குணத்துல நல்ல குணம் கெட்ட குணம்.
நல்லா
இந்த மாதிரி தாம்மா ஏமாத்திக்கினே வந்துட்டீங்க.
16 செல்வங்களும் பெற்று 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் 16 செல்வங்கள்னா எது எது 16 செல்வம்? அந்த இவரு கூட அப்படித்தான் கேட்டாரு. அந்த பாம்பு புத்து படையப்பால பாம்பு புத்துல கை ஓட்டியான்னு கேட்டாரு. ரஜினி கேட்பாரு, அனுமோகன் அவரு கூட அந்த கேள்வி தான் கேட்டார் அன்னைக்கு போன மாதம் பௌர்ணமி. அப்புறம் அவருக்கு சொன்னேன் இது மாதிரி நீட்டு, சாமி இது உலகத்துக்கே தெரியல சாமி, நீங்களா சொன்னீங்களே, இது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சதுன்னு. அது மாதிரி இந்த 2 5 பஞ்சபூதங்களில் 2 அசையா பொருளாக நிற்குது, 3 பொருள் தான் இயங்குது உலகத்தில். இந்த 3 பொருள் ஒன்று எப்போ சேருதோ அப்போ 16 கலைகள் உண்டாகும். அந்த 16 கலைகள் என்னன்னா அது தெய்வ கலை. அந்த தெய்வ கலை இருக்கும்போது அங்கே மரணம் கிடையாது, ஏமா பிடிக்க முடியாது. அதுதான் பக்த மார்க்கண்டேயன். அந்த 16 கலை இருக்கும்போது சிவத்தோட மனிதன் வாழ்வான். அவன் சிவத்தோட வாழும்போது மார்க்கண்டேயன் யமன் போய் கயிறை போட்டால் சிவமும் சேர்ந்து மாட்டிக்கிச்சு. அதனால சிவபெருமானுக்கோ வந்து யமனையே 8 வச்சு தண்டனை கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. அந்த மாதிரியான கலை அது. சூரிய கலை 12 மனுஷனுக்கு ஓடுறது, அக்னி கலை 8, சந்திரகலை 16. இந்த 16 கலையில நிற்கும் போது கழுத்து கீழே மூச்சு கிடையாது, அது வாசியா மாறிடும். அந்த 16 கலையில மனுஷன் வாழும்போது மரணம் கிடையாது. அது 16 செல்வங்கள். அது அந்த 16ல நிற்கும் போது நீ மனிதனும் கிடையாது, கடவுளோட வாழற. இங்க மனித இயக்கமே கிடையாது. இந்த செல்வம் எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த 16 செல்வம் சேரணும். இந்த 16ல நீ வாழணும். இந்த 16ல நீ வாழணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இடுப்புல இருக்கிற அகாரம்ன்ற நெருப்பை ஏற்றணும், வயிற்றுல இருக்கிற மகாரம்ன்ற காத்தோட சேர்க்கணும். ரெண்டையும் சேர்க்கணும்.
சரி.
எத்தனை ஆச்சு? எத்தனைமா ஆச்சு?
32. 32.
32. வயிற்றுல இடுப்புல இருக்கிற நெருப்பு எத்தனை போய் காத்தோட சேர்க்கணும். சேர்ந்தா எத்தனை ஆச்சு?
ரெண்டாச்சு.
ரெண்டாச்சு. இந்த ரெண்டையும் எடுத்துன்னு போய் சத்தத்தோட சேர்க்கணும் இந்த உச்சியில. அப்ப எத்தனை ஆச்சு?
மூணாச்சு.
இந்த மூணும் சேர்ந்தாதான் 16 கலை. இதான் அக்னி கலை, இதான் சந்திரகலை. இந்த 16 செல்வங்களை பெற்று நீ உலகத்துல நிரந்தரமா வாழணுன்றதுக்கு தான் மகான்கள் ஆசீர்வாதம் பண்ணாங்க. 16க்கும் பெற்று பெருவாழ்வு வாழணும். 16னா இங்க 16 புள்ளிய பெற்றுக்கிறது இல்லை. இங்க ஜனாதிபதி கூட 16 செல்வம் கிடையாது. உலகத்துல எவனுக்கும் 16 செல்வம் கிடையாது. அமெரிக்கா ஜனாதிபதி கூட கிடையாது 16 செல்வம். எவனுக்காவது இருக்குமா? இருக்கவே முடியாது. ஆடு மேய்ப்பாரா? ஆடு ஒரு செல்வம், மாடு ஒரு செல்வம், கோழி ஒரு செல்வம், குழந்தைங்க ஒரு செல்வம், நீர்நிலைகள் ஒரு செல்வம். இப்படி 16 செல்வங்கள் இருக்கணும். ஆடு மேய்ச்சின்னு பாரு ஜனாதிபதி போய். அதனால உலகத்துல எவனுக்குமே அந்த 16 கிடையாது. 16 மகானுக்கு மட்டும்தான். அந்த 16 பெற்று நீ பெருவாழ்வு, அதுதான் பெரிய வாழ்வு விடாது. இன்பம், சிற்றின்பம், பேரின்பம். அப்ப அந்த 16 கலை பெறும்போது சிற்றின்பத்திலிருந்து நீ பேரின்பத்தை அடையிற. இந்த பேரின்பத்தை அடையணும்னா இங்க சிற்றின்பம் ஆணும் பெண்ணும் சேர்றது ஒரு சிற்றின்பம். ஆனா ஒரு உடலுக்குள்ள, பெண்ணினுடைய உடலுக்குள்ள ஆணும் இருக்கிறான் பெண்ணும் இருக்கிறான், அவ ரெண்டும் சேர்ந்தா அது பேரின்பம். புரியுதா?
புரியுது.
இதைதான் சொன்னார். இருட்டறை மூலையில் இருந்த கன்னி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தாள் என்னார். இருட்டறையில மூலையில இருந்தாலும் கன்னி பொண்ணு, அதை முன்பக்கம் வந்த மாயை விடமாட்டேன் நான் சேர்றது கணவனோட. கணவனுக்கு காத்திருந்து வயசாகி போய் தாத்தாவாயிட்டாராம். அப்ப இந்த அம்மா வயசு பொண்ணு போய் அவர்கிட்ட நின்று நடனம் ஆடின உடனே அவருக்கு கண் பார்வை வந்துச்சான், இளமை வந்துதான். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கினாலாம். இந்த ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு காரணமா இருந்த இந்த மகனை விடுவாங்களா ரோட்ல? அப்ப மகனை தனக்குள்ள சேர்ப்பாங்க. அதான்டா முக்தி மோட்சம்னு. இவ்வளவு கதை இருக்குது. திருமணம் திருமணம்னு திருமணம் இல்லை, அதான் திருமணம். மூணு மனம் சேர்றது திருமணம். இந்த மூணுக்கு தான் ஒரு தாலி கவுத்துல மூணு முடிச்சு போயிட்டு 32 முடிச்சு போட்டா என்ன வேணாம். அந்த கவுர் நீட்டா இருந்தது, நீட்டா போட்டு நிக்கலாமே தாம்பு கவுர் மாதிரி. ஏம்மா அது ஏம்மா மூணு முடிச்சு போடணும்? இந்த மூணு முடிச்சு ஒரு ஒரு கடவுளுக்கு, அம்பாளுக்கு ஒரு முடிச்சு, மகாவிஷ்ணுக்கு ஒரு முடிச்சு, சிவனுக்கு ஒரு முடிச்சு. இது மூணும் சேர்ந்தால் திருமணம், திருமணம் சேர்ந்தால் பெரும் வாழ்வு. இதை தான் வள்ளலார் சொன்னார். மருந்தோ மருந்து நல் மருந்து நம்முள்ளே இருக்கு மருந்து, கைலை மருந்து இறப்பு பிறப்பு தவிர்க்கும் பெருமருந்துன்னாரு. அந்த 16 கலை இறப்பும் கிடையாது பிறப்பும் கிடையாது. அங்க அதை அடையணும். அதுக்கு அந்த திருமணம் தேவை. நீ திருமணம்னா எங்க அப்பா வீட்டுக்கார் சேர்த்துக்கினார், சித்தப்பா வீட்டுக்கார் சேர்த்துக்கினாரு, மாமா வீட்டுக்கார் சேர்த்துக்கினாரு. நீங்க போங்க சொல்லு.